மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே குருமந்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி இயற்பியல் ஆசிரியை மாற்றக்கூடாது. பள்ளியின் முன்பு அமர்ந்து பெற்றோர்கள் தர்ணா. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே உள்ள குருமந்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் சுற்று வட்டார பகுதிகளான மூணாம்பள்ளி, குருமந்தூர், முத்துகவுண்டன்பாளையம், மோளப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக முதுநிலை இயற்பியல் ஆசிரியர் பணியாற்றி வந்துள்ளார். கடந்த மூன்று வருடங்களாகவே மாணவர்களின் இயற்பியல் பாடத்தில் மாணவர்கள் மிக குறைவான மதிப்பெண்ணை பெற்று வந்துள்ளனர். இதனால் உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு கட் ஆஃப் மார்க் பெறுவதில் மிகவும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பள்ளி கல்வித்துறைக்கு புகார் மனு அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை இயற்பியல் ஆசிரியை மூன்று மாதத்திற்கு முன்பு வேறு பள்ளிக்கு இடமாறுதல் செய்யப்பட்டார். மீண்டும் நான் இதே பள்ளியில்தான் வேலை செய்வேன் என மீண்டும் குருமந்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு இயற்பியல் ஆசிரியர் இடமாறுதல் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மீண்டும் பெற்றோர்கள் தற்போது இயற்பியல் ஆசிரியை மாற்றக்கூடாது என பள்ளியின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பெற்றோர் கூறிய போது, தற்போதுள்ள இயற்பியல் ஆசிரியை தொடர வேண்டும். இன்னும் தேர்வுக்கு இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் தற்போதுள்ள இயற்பியல் ஆசிரியர் மிக திறமையாக மாணவர்களுக்கு கற்றுத்தருகிறார். எங்களது பகுதி கிராமமாக உள்ளதால் மாணவர்கள் தனிப்பயிற்சி செல்லவும் வாய்ப்புகள் இல்லை. இதனால் தற்போதுள்ள இயற்பியல் ஆசிரியர் தொடர வேண்டும் என மாவட்ட பள்ளி கல்வித்துறைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளோம். மீண்டும் பழைய இயற்பியல் ஆசிரியை நியமனம் செய்தால் எங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என கூறினர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பு நிலவியது. செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட புகைப்பட கலைஞர் கார்த்திகேயன். நன்றி.
குருந்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருடைய பெற்றோர்களாகிய நாங்கள் இன்னைக்கு காலையில் வந்து பள்ளி முன்பு ஒரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட வந்திருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்னா, இதற்கு முன்பு இங்கே பணிபுரிஞ்ச இயற்பியல் ஆசிரியர்களால் இங்கே வந்து மாணவ மாணவியருடைய மதிப்பெண் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. மற்ற பாடங்கள் எல்லாத்தையுமே நல்ல தேர்ச்சி விகிதம் இருந்தாலும் இந்த ஒரு பாடத்தை குறிப்பிட்ட இயற்பியல் பாடத்தில் மட்டும் குறைவான மதிப்பு எடுத்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இங்கே இதற்கு முன்பு பணிபுரிந்த ஆசிரியையினால தான். அதனால் நாங்கள் ஏற்கனவே புகார் மனு மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பினோம். அந்த புகார் மனுவின் பேரில் அவங்க பணியிட மாறுதல் செஞ்சாங்க. மீண்டும் மூணு மாதம் கழித்து இதே பள்ளிக்கு திரும்ப வர்றதுக்கு அவங்க முயற்சி செஞ்சு இயக்குநரகத்தில் ஆணை வாங்கிட்டு வாங்கிட்டு ஆணை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து நாங்கள் கண்டித்து இன்னைக்கு தர்ணா போராட்டத்தில் இருக்கிறோம். இப்போ இருக்கிற ஆசிரியரை சிறப்பான முறையில் பணிபுரிகிறாரு. இதற்கிடையில் தேர்வு சமயத்தில் ஆசிரியர் இடமாற்றம் கூடாது, புதிதாகவும் இங்கே யாரையும் பணியை அமர்த்தக்கூடாது. அந்த கோரிக்கையை வச்சு நாங்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டோம்.
பேசுகிறேங்க. எங்கள் பொண்ணுங்கள்லாம் இங்கே தான் படிக்கிறாங்க. பதினொன்றாம் வகுப்பு இயற்பியல் மேடம் வந்து பாரதின்னு சொல்லிட்டு அவங்க மூணு மாதத்துக்கு முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. அப்போ வந்து எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையாச்சுன்னு சொல்லி அவங்கள வேண்டான்னு சொல்லியிருந்தோம். அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து அவங்க இங்கேயே தான் வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. எங்கள் பெண் குழந்தைகளெல்லாம் அவங்க பீரியட்ஸ் டைம் எல்லாம் பாத்ரூம் போனால் எதுக்கு இத்தனை டைம் போகிறேன்னு பசங்க முன்னுக்கால பேசுகிறாங்க. அதனால அந்த குழந்தைகளுக்கெல்லாம் மன உளைச்சல் ஆகி அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. இப்போ பத்தாம் வகுப்பு இந்த ப பதினொன்று பன்னெண்டு பரீட்சை நடக்கிற.
அது வந்து அவங்க வந்து மறுபடியும் இந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும் போல இருக்குதுங்க மேடமுக்கு, ஏற்கனவே இருந்த மேடமுக்கு. சரி சார், சரி சார், அதான் சரி சார், சரி சார், சரி.